வணக்கம் மக்களே. நமது Kuwait Supreme Groups of Companies Chairman Mister Siddique sir இப்பொழுது டாக்டர் சித்திக் சாரா மாறி இருக்காங்க. எஸ், துபாயில் நடந்த ஒரு ப்ரோக்ராமில் அமெரிக்கன் யூனிவர்சிட்டி நமது சித்திக் சாருக்கு டாக்டரேட் அவார்டு கொடுத்து சிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அதனோட வெற்றி விழாவை கொண்டாடும் வகையில் நாங்கள் எல்லாரும் ஏர்போர்ட்ல போய் நம்ம சாரை ரிசீவ் பண்ணோம். ஸோ அது நந்தவனம் அமைப்பினர் நடத்தும் தமிழ் வகுப்பிற்கான முதன் முறையாக தமிழ்நாடு அரசு அங்கீகரித்து மாணவர்களுக்கான பாட புத்தகத்தை குவைத்திற்கு அனுப்பியுள்ளனர். அதனுடைய முதல் புத்தகத்தை நமது Supreme Groups of Chairman Doctor Siddique sir அவர்கள் வெளியிட, குவைத்து நந்தவனம் அமைப்பினுடைய தலைவர் திரு அலாவுதீன் சார் அவர்கள் பெற்றுக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த சிறப்பான தருணத்தில் நமது நந்தவன நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நமது நந்தவன தமிழ் வகுப்புகள் மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை படைத்து வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள்.